எப்ப பாரு படிப்பு படிப்பு படிப்புதான் காலையில் அவ கூட நிறைய ஆபீசர்ஸ் இருந்தாங்க அதுவும் இல்லாம இன்னைக்கு தான் அவ பதவி ஏற்கிறா அந்த டென்ஷன்ல அவ நம்மளை மறந்துருக்கலாம் இல்லையா கவலைப்படாதடா நாளைக்கு கலெக்டர் ஆபீசர் போய் அவளை பார்ப்போம் சார் நான் கலெக்டர் அம்மாவை பார்க்கணும் இப்பெல்லாம் யாரும் கலெக்டர் அம்மாவை பார்க்க முடியாது அவங்க ரொம்ப பிஸியா இருக்காங்க யோ நான் அவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச வையா விஸ்வம் சொல்லு அவங்களே என்ன கூப்பிடுவாங்க அப்படியா எதுக்கு கலெக்டர் அம்மா கிட்ட கேட்டுட்டு வந்து பதில் சொல்றேன் இப்ப லா அண்ட் ஆர்டர் ரொம்ப கெட்டு போச்சு

நாம வந்திருக்கோம் தெரிஞ்சோடனே சந்தியா ரொம்ப சந்தோஷப்பட்டா அவ சொல்றா நீ ஏன் இங்க வரணும் சொல்லிருந்தா நானே அங்க வந்திருப்பேன் நீங்க போங்க பின்னாலே நான் வரேன் அப்படின்னு சந்தியாவே சொன்னாளா இல்ல பியூன் கிட்ட சொல்லி அனுப்பிச்சாடா அந்த பாரி சந்தியா கை கட்டிட்டு போறா பாறேன் நம்மள பாத்து திரிச்சிட்டு கூட போறா பாறேன் சிரிச்ச லடா அது ஒண்ணும் இல்லடா நம்ம ராசி இந்த பொண்ணுங்க எப்பவுதாம் அவங்க முன்னேற வரைக்கும் நம்மள யூஸ் பண்ணிட்டு அப்புறம் தூக்கி எறிஞ்சிடு போயிடும் சந்தியா அவன் கூட சேர்ந்ததுல கூட எனக்கு வருத்தம் இல்லடா ஆனா அவன் கலெக்டர் ஆயிட்டா நான் பிச்சைக்காரனாவே இருக்கிறடா அன்புள்ள விஸ்வத்திற்கு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் நானும் ஆனந்தும் சேர நேரிட்டது இங்க விஸ்வங்கிறது யாருங்க இவர் தான் சந்தியா அந்த லெட்டர் கொடுக்க சொன்னாங்க

அருமையா இருக்கு சார் இல்ல சார் இதோட பெட்டரா எதிர்பார்க்கற வேற டியூன் போடுங்க இப்ப இப்ப வர சார் தலாலே தாலலாலே த இப்போ நீங்க வச்சிருந்து கிடைச்சிருக்கணும் இட்லிக்கு மாவாட்டா சொன்னேன் இவன் தான கேட்டேன் யாரா பாக்கற பெட்ரா பாக்கச்சி போச்சுடா

தாலே லாலு தாலு லாலு இந்த இருமல் எஃபெக்ட்டை கூட வச்சுக்கலாம் சார் வேண்ணா ஒரு மணி நேரம் டைம் எடுத்துங்க சொந்தமா ஏதாவது டியூன் போடுங்க எனக்கு இந்த ஊர்ல இருக்கவே பிடிக்கலடா எங்கேயாவது கண்காணாத தேசமா போயிடலான்னு பாக்குறேன் ஏன்டா இனிமேல இங்க என்னடா இருக்கு நாம யார நம்பணுமோ அவங்க எல்லாரும் நம்மள ஏமாத்திட்டு போயிட்டாங்க அவங்க கார்ல போகும்போது நாம கஷ்டப்படுறத பாக்கணுமாடா

அடிபட்டு கிரம்பத்து சாதாரண சந்தியன்னா அப்படியே விட்டு போயிருப்பேன் ஆனா கலெக்டர் ஆச்சே கொண்டு போய் ஹாஸ்பிடல்ல சேர்ப்பேன் நான் இல்லன்னா அவ புலச்சே இருக்க முடியாதுங்கிற மாதிரி கிரியேட் பண்ண